ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Murasoli ji. S. Murasoli ji.
மாண்புமிகு அவைத் தலைவர் அவர்களுக்கு நன்றி. உங்கள் மூலமாக ரயில்வே அமைச்சரிடம் தொடர்ந்து எங்களுடைய தஞ்சை தொகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக தொடர்ந்து ரயில்வே அமைச்சர்கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். 1 minute stoppage new train கேட்டுட்டு இருக்கோம். எங்களுடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய முக்கிய கோரிக்கையாக 1 மினிட் ஸ்டாப்பேஜ் கேட்டுட்டு இருக்கிறோம். Tambaram to Sengottai, Tambaram to
Please wait. आप बोलते रहिए।
thank you sir, thank you sir, thank you. மாண்புமிகு அவைத் தலைவர் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரிடம் என்னுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முக்கியமான கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். 1 மினிட் ஸ்டாப்பேஜ் நியூ ட்ரெயினை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் எதிர்க்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த கோரிக்கை வைத்தாலும் நீங்கள் இதுவரையிலே செவி சாய்க்கவில்லை. உங்கள் மூலமாக ரயில்வே அமைச்சருக்கு மீண்டும் ஒரு கோரிக்கையாக 1 minute stoppage Tambaram to Sengottai, Tambaram to Rameswaram ரயிலை அதிராம்பட்டினம் பேராவூரணி ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் நிறுத்தம் செல்வதற்கும், அதே போலவே மன்னார்குடி டு ஜோத்பூர் ரயிலை நீடாமங்கலம் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் செய்வதற்கும், அதே போல நீங்க நம்முடைய ரயில்வே அமைச்சர் வந்தே பாரத் ட்ரெயினை பெருமையா சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே போல எங்களுடைய தஞ்சாவூரிலிருந்து சென்னைக்கும் தஞ்சாவூரிலிருந்து பெங்களூருக்கும் ஒரு வந்தே பாரத் ட்ரெயினை இயக்குமாறு இந்த அரசை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. Thank you.